கேது பாவ கிரகம் இல்லையா? அவர் எங்கே உட்காந்தாலும் கெடுப்பார் அப்படின்னு ஒரு பாயிண்ட் உண்டு. இப்போ அஞ்சாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சாம் இடம்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு பட்டப்படிப்பை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குழந்தைகளை கொடுக்கக்கூடியது, அப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். இதில் நம்ம பட்டப்படிப்பு எடுத்துக்குவோம். ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணுறதுங்கிறது, ஒரு டாக்டரேட் பண்ணுறதுங்கிறது, அது மாதிரியான அமைப்பு வந்து இவங்களுக்கு கிடைக்குமா? ஏன்னா அஞ்சில் வந்து கேது உட்காந்துருக்கார் அப்படின்னா அவன் கிராஜுவேஷனே முடிக்க மாட்டானே கேது அஞ்சில் உட்காந்தா அப்படின்னாக்க அப்படி இல்லை. அஞ்சில் கேது இருக்கிற ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிப்போடு நின்றுவார், இன்னொருத்தர் காலேஜில் போய் அங்கே முடிக்காமல் நிற்பார், இன்னொருத்தர் கிராஜுவேஷனோட நிற்பார், இன்னொருத்தர் பிஜி போவார், இன்னொருத்தர் பிஹெச்டி போவார். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த அஞ்சாம் இடத்துல கேது இருக்கும். அப்போ இந்த வேரியேஷனை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. அஞ்சில் கேது உட்காந்து அஞ்சாம் இடத்ததிபதி ஆட்சி உச்சமாக இருக்கார், கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் அவங்களுக்கு படிப்பு நிச்சயமாக பிரமாதமாக கரையேறும்.